அடுத்ததாக வந்து இப்ப சொல்லிவிட்டு ரெண்டாவது என்ன பண்ணா இப்பதான் சம்பவத்தை எடுத்து அந்த சம்பவத்தை இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ரசூல் சல்லா அலே செல்லம் அவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்கிறது அந்த கேரக்டர்லாம் விவாதமா தொடர்ந்தா எவ்வளவு ஆயத்துகள்ல அவங்களுடைய நற்குணம் நற்பண்புகள் ஒழுக்கம் பண்பாடு அதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்க மாட்டாங்க ரசூடைய ஒழுக்கம் பண்பாட்டுக்கு யாரும் ஆதாரம் கேட்க மாட்டாங்க கேட்டாங்கன்னு அதையும் சொல்லிக்கிருவோம் அவ்வளவு ஒரு பெர்ஃபெக்டான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் ரசூல் சல்லா அலிசல்ல அவங்க வந்து உம்முஹராம்ங்கிற ஏத்த வீட்டில் போய் அவங்களுக்கு அய்யபாதாங்கிற கணவரும் கூட இருக்கிறாரு அந்த கணவர் இல்லாத நேரத்தில் போறாங்க போய் அவங்க பெட்டில் போய் ரசூலா படுக்கிறாங்களாம் அவங்க பெட்டில் வந்து வேர்வை என்னெல்லாம் வடியுது அதை பிடிச்சி பாட்டில் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்கிற மாதிரி எல்லாம் வந்து பேன் பார்ப்பாங்க தலையில இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணோட கணவன் இல்லாத நேரத்தில் போனதான் இருக்குது கணவன் இல்லாத நேரத்தில் என்ன இருக்கு மடியில இருக்கு ஒரு பெண்ணுடைய மடியில கொண்டே தலையை வைத்துக் கொண்டு பேன் பார்த்தார்கள் இப்படி இருக்குமே ஆனால் நாம தெளிவா ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது அந்த புக்கில் குரான் குரானுக்கு முரண்படுமா அது எழுதியிருக்கோம் இது ரசூல் சல்லாசின் மேல இட்டு கட்டினது இதுதான் ரசுல்லாவுடைய கண்ணியத்தை ப ப பறிக்கிறது முஸ்லீமில் இருந்தாலும் குரானுக்கு நேரடியாக மோதி ரசுல்லாவுடைய கண்ணியத்தையும் கெடுக்கக்கூடியதாக இருந்தால் இது ஏதோ ஒரு இஸ்ராயிலியாற்றனுடைய கைச்சிறக்கு உள்ள நுழைந்திருக்கிறது யாரோ நுழையத்து இப்படி கேவலப்படுத்துவது எழுதி விட்டார்கள்னு அதுதான் அதுக்கு ஆன்சர்ன்ட்டோம் இது இமாம்களை நாங்கள் ஃபாலோ பண்ணலை இமாமுகங்கள்லாம் அது முட்டு கொடுக்குறாங்க ஆ போனால் பரவாயில்லை அது ரசுல்லாக்கு மட்டும் காசு இதெல்லாம் காசு அது அதாவதுலா தக்கரப்பு சீனாங்கிறா அல்லா சீனாவுக்கு நெருங்காதீங்க என்று அதிலயும் இல்லாமல் காசு ஏற்றுவேன் தனித்தன்மைங்கிறது தப்புக்கலாம தனித்தன்மை நல்ல அமல்களுக்கு நல்ல விஷயங்களுக்கு தனித்தன்மை ரசோல்லாவுடைய காசு சொல்லிட்டு போகலாம் கல்யாணத்துக்கு சொல்லலாம் விபச்சாரத்தை நெருங்காதுங்கிற அல்ல ரசுல்லாக்கு மட்டும் விசாரத்தை நெருங்கலாம்னு அனுமதி கொடுத்தாங்கன்னா அது வந்து காசியத்தா இது ரசுல்லாவுடைய சிறப்புன்னு சொல்ல இயலாது அப்ப இப்படி எல்லாம் எழுதி வச்சிருக்கனால இது வந்து பொய் என்று நாங்கள் நிறுவி புஸ்தகத்தில் எழுதி இருக்கிறோம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது இதை பத்தி நம்ம தமிழகத்தில் எழுதி இருக்கிறோம் அது மாதிரி வந்து அந்த குரான்கள் அதிசுக்கு முரண்படுமா அப்படிங்கிற தலைப்புலையும் இது போட்டு நிறைய காரணங்கள் எல்லாம் காட்டிதான் இது விவாதம் பண்றதை பண்ணுங்க அதை விவாதம் பண்ணலாம் இப்ப இந்த வழக்கம் கேட்டாங்க இல்ல வாதம் வச்சுட்டாங்கல்ல எங்க வாதம் உங்க இமாம் சொன்ன மாதிரி ரெசூர்லா போய் அன்னிய பெண் மடியில படுத்து கிடந்தாங்க பேன் பார்த்தாங்க நாங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை உங்க இமாம்கள் அதை முட்டுக் கொடுக்கிறார்கள் கேவலப்படுத்துகிறார்கள் நாங்கள் அது பொய் என்று சொல்லுகிறோம் காரண காரியத்தோடு முடிஞ்சா உங்களை பாலோ பண்ணல நாங்க இதுல இருந்து விளங்குற இமாம்கள் தான் குழப்பி என்று இந்த அசிங்கத்தை கூட அசிங்கன்னு புரிந்து கொள்றதுக்கு நீங்க சொல்லக்கூடிய இமாமங்களுக்கு என்ன இல்ல திராணி இல்லை மக்கள் மத்தியில் ரசூல்லா ஒரு கேவலமாக ஒரு காமுகராக சித்தரிக்கக்கூடிய வகையில் எழுதி வைத்திருக்கிறீர்கள் நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம் அந்த கதீசுல இந்த பேன் பாத்தான் விட்டுப்பட்டாங்க அப்படின்றாங்க அதாவது இந்த ஹரிசு இந்த பேன் பார்த்தது மற்ற விஷயங்கள்லாம் சேர்ந்த முறையிலும் ஒரு ரிவாயத் இருக்கிறது இந்த பேன் பார்த்தது இல்லாம தனிமையில இருந்த மாதிரி இல்லாம வேற மாதிரி அந்த அர்த்தம் கற்பிக்கிறதுக்கு முடியாமையும் முடியாம ஒரு ஹதீஸ் இருக்கிறது அப்ப அது எதுக்காக ஒரு பேன் பார்த்தது இந்த மாதிரி மடியில் உள்ள விஷயத்துதான் மறுக்கிறோம் ஒரு பெண்ணு போய் எப்படி வந்துகிட்டே வேற எல்லாம் வலிச்சு எடுத்து இந்த மாதிரி மேட்டர்லாம் மறுக்கிறோம் அது இல்லாம ஒரு அறிவிப்பு இருக்குமே ஆனால் அதுவும் தள்ளணுமா அப்படின்னு நாங்க தள்ள மாட்டோம் அந்த புகாரில் நாங்க சொன்ன மாதிரி ஹதீஸ் இருக்குதா இல்லையா புகாரியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது ஹதீஸ்ல அது இருக்கிறது அதுல என்ன இல்ல பேன் பார்த்த சம்பவம் எல்லாம் இல்ல அதை நம்ம எழுதியிருக்கமே தவிர ஒரு சம்பவத்துல கட்டப்பட்டதும் சரியானதும் கலந்து இருக்குமே ஆனால் இன்னொரு சம்பவத்துல இட்டுக்கட்டது கழிச்சிட்டு இருக்குமே ஆனால் கட்டது கழிச்சது நாங்க தள்ளிடுவோமா தள்ள மாட்டோம் இதுல இந்த பேன் பாக்குற இல்லாம உள்ள அறிவிப்பை நாங்கள் எடுப்போம் ஆதாரமா அதை நாங்க போட்டிருக்கமே தவிர ஒரு முரண்பாடு இல்ல இதெல்லாம் ஆய்வு பண்ணி நம்ம முன்னாடி இப்படி சொல்லி இருக்கிற மாதிரி எல்லாம் தெரியாம இல்ல உட்காந்து பகது பண்ணி ஆராய்ச்சி பண்ணி அதுல வரக்கூடிய கேள்விகள் எல்லாம் தான் இது எழுதி எழுதியிருக்கமே தவிர எங்கள்ட்ட ஒரு குழப்பம் கிடையாது அதை நாங்க இதை வந்து பதிவு பண்ண விரும்புகிறோம் அதுக்கு அடுத்தது என்னன்னு கேட்டா மடியில வச்சாங்கன்னு எங்க இருக்கு மடியில வச்சாங்கன்னு ஊர் வார்த்தையை காட்டுங்கிறாங்க அதுல நான் வாய்ச்சி தான் சொன்னேன் முஸ்லீம்ல இருக்கிறது மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி இந்த கம்ப்யூட்டர் நம்பரும் அந்த பிரிண்ட்ல வித்தியாசங்கள் இருக்கலாம் இந்த தன்னுடைய தலையை ரசூல் சல்லாசன் தலையை அவரிடத்தில் வைத்தார்னு இருக்குது எங்க கொண்டு வைக்கிறது தலையை அவங்க வச்சுக்கிட்டு இருக்கல அந்த தலை அந்த பெண்ணிடத்தில் வைக்கப்பட்டிருச்சு எங்க தலையை வைக்கிறது அவரிடத்தில் வைத்தார் மார்புலையா நெஞ்சில் சாய்வாங்க தேடி தொடையில் சாயுவாங்க அவரிடத்தில் கொண்டே தலையை வைக்கிற கலட்டி கொண்டே வைக்கிறாங்களா கேட்டி எப்படின்ன வாசனை எப்படி இருக்கு வல்லஹ ரச உ இந்த ஹா ரசுசலாச தன்னுடைய தலையை அவர் அவரிடத்தில் அந்த பெண்ணிடத்திலே வைத்தார்கள் தலையை அந்த பெண்ணிடத்தில் வைத்தார் என்பதற்கு என்ன அர்த்தம் குறைந்தபட்சம் மடின்னு நான் சொல்லி வேற என்னமா சொல்லுங்க அதுதான் மடின்னு சொல்லுங்க விளங்குதா அப்படி வைக்க கூட அப்படி ரசூல்ல செய்ய மாட்டாங்க இந்த மாதிரியான வேலையை எல்லாம் ரசூல் சல்லாசன் செய்ய மாட்டாங்க இது அசிங்க அருவறுப்பு இது அவங்களே நமக்கு தடுத்தது இதெல்லாம் கூடாதுன்னு சொன்னது விபச்சாரத்துக்கு நெருங்க கூடாதுங்கிற கட்டளையில இதெல்லாம் வரும் பாக்குறதுக்கு கூட என்ன செஞ்சாங்க இது என்னது சாப்பிடுறதுல ஒழுங்கா ஹிஜாப் அணிஞ்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு செஞ்சதையே அது அசிங்கத்தை சொல்கிறார்கள் நீங்க அல்லாவுடைய ரசூல் போய் இன்னொரு பொம்முடைய போய்கிட்டு பேன் பார்க்க சொன்னாங்க பேன் பார்க்கறா டச் பண்ணிடுறாங்கல்ல தலையை பிடிச்சி பேன் பாக்குறாங்க வந்து பேன் பாக்குற உடம்புல ஒட்டி அது மாதிரி நெருக்கி தானே பேன் பார்ப்பாங்க அப்படிலாம் ரசூல்லா கூட கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க இதெல்லாம் யாரோ கட்டி விட்டுருக்கான்னு விளங்குதா அதிசன் விளங்குதா இதை தான் நம்ம கேட்டோம் அதனால வந்து அதுல அந்த நாங்க சொன்னபடி இருக்குது அடுத்து வந்து இந்த ஹராமுடைய ஹதீஸ்ல வந்து மடியில் சொன்னாங்க இந்த வார்த்தை இருக்குது அப்படின்றாங்க இந்த வார்த்தைக்கு பல ரெண்டு அர்த்தம் இருக்குது என்ன அர்த்தம் அருகில் சொல்ல முடியாது எந்த இடத்தில் பயன்படுத்தப்படுதோ அதுக்கு தகுந்தவாறு பொருள் கொடுக்கணும் இந்த அபிஹனிபா அபுஹனிபா இடத்தில் அர்த்தம் வராது அவருடைய கருத்தில் அர்த்தம் இருக்குது அந்த மாதிரி பல அர்த்தம் உள்ள ஒரு சொல்லுதான் அவருக்கு பக்கத்தில் கொண்ட பணத்தை வச்சுட்டு போனாரு இந்த தக்காத்து பணத்தை ஒருத்தர் வச்சிருவாரு அது கூட இந்த வரும் ஆனா இங்க என்ன பிரச்சனை இருந்தா அங்க உள்ள ஆளுங்க உட்காந்து பேன் பார்க்குறதுன்னு வர்றதுனால என்னரு அந்த இடத்துல இந்த அர்த்தம் தான் கொடுக்கணும் நாம அவரே சொன்னார் நாம கரீபம் மின்ஹா அந்த அந்த உமுஹாராமுக்கு பக்கத்தில் இருக்கிற தூங்கினார்கள் அருகில் தூங்கினார்கள் ஒரு பெண்ணுக்கு அருகில் போய் சுற்றுல தூங்கினார்கள் அப்படி கூட அறிவிப்பு சொன்னார் அது மாதிரி இத்தகா இந்தஹா அவர் இடத்துல சாய்ந்தார்கள் அவர் இடத்துல சாய் பல வார்த்தை வர்றதுனால இந்த ஊக்கு இந்த அர்த்தம் இருக்கு நீங்க சொன்ன அர்த்தம் இருக்குது இந்த இந்த சம்பவத்தில் என்ன அர்த்தம் எங்கேயோ உட்காந்துட்டு பேன் பார்க்க முடியுமா அதுதான் பிரச்சனை அதனால ஒரு குழப்பமும் கிடையாது நீங்க என்ன செய்யணும் பேன் பாக்குற சம்பந்த அதிச உண்டுங்கிறீங்களா இல்லங்கிறீங்களா இளைஞர் போய் ஒரு அந்நிய பெண்ட பால் குடிச்சா அம்மா ஆயிடுவாங்கன்றீங்களே அது உண்டா இல்லையா அது ஆர்குமெண்ட் பண்ணி அது நிலைநாட்ட வேண்டும் நாங்க அதுக்கு என்ன செய்வோம் வரிசையா பதில் சொல்லுவோம்